அப்பா போய் 10 நாள் ஆகிவிட்டதை நம்பவே முடியவில்லை. எனக்கு அப்பா என்பதை விட நண்பனாக தான் நிறைய தெரியும். சரவணனுக்கு அப்படி இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா வாத்தியாராய் இருந்த பள்ளியிலேயே நாங்கள் இருவரும் படித்தோம். மற்ற ஆசிரியர்கள் எல்லாம் அப்பாவிடம் சொல்வார்கள், சார் உங்க சின்ன பிள்ளை சிவா பரவாயில்ல, படிப்புல கெட்டி, ஆனா பெரியவன் சரவண ஏன் இப்படி இருக்கான்? கேட்கும் போது அப்பா பதில் சொல்ல முடியாமல் உடைந்து போய் விடுவார் என்று தான் சொல்ல வேண்டும். சரவணனுக்கு எத்தனையோ நல்ல விதமாக சொல்லி தந்தும் அவனுக்கு படிப்பின் மேல் ஆர்வம் வரவே இல்லை. அப்பா அவசரமாக 100 ரூபாய் கேட்டதாக சொல்லி பக்கத்து தெரு வாத்தியாரிடம் கடன் வாங்கி அடுத்த ஊர் சினிமாவிற்கு போய்விட்டதிலிருந்து அவனுக்கு ஒழுக்கமும் வரவில்லை என்பது வெளிச்சமாகியது. சரவணனுக்கு அத்தனை சரளமாக போய் வந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அம்மாவின் அழுகை, அப்பாவின் அறிவுரை எதுவுமே அவனை அசைக்கவில்லை. 10ஆம் வகுப்பு வரை தேர்ச்சி என்பதால் அதுவரை வந்துவிட்டிருந்தான். பொது தேர்வில் எப்படியாவது சராசரி மதிப்பெண்ணிலாவது அவன் தேறிவிட வேண்டும் என்று அம்மா பூஜை பண்ணி கொண்டிருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அடி அசடு, அவன் பேப்பர்ல ஒண்ணுமே இல்லாம மார்க் மட்டும் எப்படி வந்துவிடும்? அவனுக்கு படிப்பு வரல, ஒன்னும் பண்ண முடியாது, வேற வழிதான் செய்யணும். படிப்பு வரவில்லை என்றால் அடுத்தது கைத்தொழிலை தான் தெரியும். அப்பா அவருக்கு தெரிந்த தையல் கடையில் தையல் கற்றுக்கொள்ள சேர்த்து விட்டார். அங்கும் அவன் ஒழுங்காய் இருக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். மதியம் சாப்பிட போகிறேன் என்று சொல்லிவிட்டு சினிமா சென்று விடுவான். நண்பர்களோடு சிகரெட் பிடித்து கொண்டிருப்பதாக யாரோ வந்து சொன்னபோது அம்மா ஆக்ரோசமாக வயிற்றில் அடித்து கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். டேய், இவனை பெத்த வயிற்றுல தாண்டா உன்னையும் சுமந்தேன், நீ மட்டும் ஏன் இப்படி இருக்க என்று அம்மா அடிக்கடி புலம்புவாள். அம்மாவின் அழுகை எல்லாம் அசைந்து கொடுப்பவனாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அடுப்பங்கரையில் நுழைந்து இருப்பதை தட்டில் போட்டுக்கொண்டு டிவி பார்த்து கொண்டு உட்கார்ந்து விடுவான் என்று தான் சொல்ல வேண்டும். டேய், நீ என்னதாண்டா மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க? தினம் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறது, சாப்பிட்றது, டிவி பார்த்துக்கிட்டு பொழுது போக்க வேண்டியது. உங்க அப்பாவிற்கு உன்னை நினைச்சு நினைச்சு டென்ஷன் ஆகுதுடா. அந்த மனுஷனுக்கு ஏதாவது ஆகிட்டா நம்ம கதி என்ன என்று புலம்புவாள். தையல் கடைக்கு போவதையும் நிறுத்திவிட்டான். அப்புறம் அப்பா தீக்குச்சி கம்பெனி, பால் பண்ணை என்று எங்கெங்கோ வேலைக்கு சேர்த்து விட்டார். ஒவ்வொரு காரணம் சொல்லி 2 மாசம் போய்விட்டு நின்று விடுவான். நான் நிறைய மார்க் எடுத்து இன்ஜினியரிங் சேர்ந்தேன். சரவணன் இப்படியே இருப்பது அப்பாவிற்கு கவலையாக இருந்தது. அவனுக்கே ஒரு பொறுப்பை கொடுத்தால் என்ன என்று அவரும் யோசித்தார். அப்பா ஆசையாக பைக் வாங்க சேமித்து வைத்திருந்த பணத்தை முதலீடாக போட்டு ஒரு சின்ன மளிகை கடையை ஆரம்பித்தார்.
இப்போது கிடைப்பது போல அப்போது எல்லாம் அப்பாவிற்கு அவ்வளவு சம்பளம் கிடையாது என்று தான் சொல்ல வேண்டும். சரவணா, எவ்வளவோ தூரம் சொன்னேன், நீ உன் எதிர்காலத்தை பத்தி யோசிக்கவே இல்லை. கஷ்டப்பட்டு இவ்வளவு நாளா சேமிச்ச பணம் உழைச்சாவது பிழைக்க கத்துக்கோ. இந்த ஊர்ல அவசரத்துக்கு பொருள் வாங்கணும்னா கூட டவுனுக்கு தான் போறாங்க. இந்த கடை நல்லா வியாபாரம் ஆகும். இதுலையாவது சாமர்த்தியமா இருந்து உன் வாழ்க்கைய பார்த்துக்க என்று சொன்னார். அவர் எதிர்பார்த்த மாதிரி அவன் பொறுப்பாக இருப்பான் என்ற நம்பிக்கையிலும் மண் விழுந்தது. பெரும்பாலான நேரங்களில் கடையை பூட்டிவிட்டு வழக்கம் போலவே சிகரெட், சினிமா என்று சுற்றி கொண்டும் நண்பர்களுக்கு கடன் கொடுத்தும் கடையையும் நட்டமாக்கிவிட்டு உட்கார்ந்து விட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போதுதான் பெரிய மாமா வந்திருந்தார். மல்லிகா, இவனை இப்படியே விட்டா வழிக்கு கொண்டு வர முடியாது. இவன் இங்க இருக்கவே வேணாம், என்னோட மில்ல வந்து பார்த்துக்கிடட்டும் என்று சொல்லி திருப்பூருக்கு அழைத்து சென்று விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். அவன் மாமாவிடமிருந்து மாறிவிடுவான் என்ற நம்பிக்கையில் அம்மா கொஞ்சம் நிம்மதியாக இருந்தாள். எனக்கு படிப்பு முடிந்து நல்ல வேலை கிடைத்த சமயம். அப்பாவிற்கும் சம்பள உயர்வு கிடைத்திருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா ஆசைப்படி இருக்கும் ஓட்டு வீட்டை இடித்து பெரிய மாடி வீடு கட்ட அடித்தளம் போட்டோம். நான் அப்போது வேலை விஷயமாக அசாமில் இருந்தேன். 2-3 நாட்களாவது ட்ரெயினில் பிரயாணம் செய்து மாதத்திற்கு ஒரு முறை வீட்டு வேலை பார்க்க வந்து விடுவேன். வேலைக்கு சென்ற கொஞ்ச காலத்திலேயே அப்பாவிடம் 1.5 லட்சம் ரூபாய் தந்ததும் அப்பா தழுதழுத்து போனார் என்று தான் சொல்ல வேண்டும். சிவா, எனக்கு தெரியும்டா, ஒரு டீ காஃபின்னு கூட செலவு பண்ணாம தான் இதை சேர்த்திருப்ப. இதை நல்ல விதமா செலவு பண்ணிடலாம். இந்த காசை வச்சு மேல ஒரு போர்ஷனும் கட்டிடலாம், நமக்கு வாடகையும் வரும் என்று சொன்னார். மடமடவென்று 2 மாடிகள் உயர்ந்து தெருவே வியந்து பார்க்கும் அளவுக்கு கட்டடம் எழும்பிக் கொண்டிருந்தது. போதுதான் இடியாக அந்த செய்தி வந்தது என்று தான் சொல்ல வேண்டும். மல்லிகா, உன் பெரிய புள்ள மில்ல வேலை செய்யற ஒரு பொண்ணை இழுத்துக்கிட்டு ஓடிட்டான். அதுவும் அந்த பொண்ணு ஏற்கனவே ஒருத்தனை ஏமாத்தினதளவ என்று சொன்னார். ஒவ்வொரு செங்கல்லும் பார்த்து பார்த்து கட்டி கொண்டிருந்த அப்பாவிற்கு சரவணனை மட்டும் பார்த்து வளர்க்கவில்லையோ அழுத்திய கவலையில், டே சிவா, இனிமே அவனை நம்பி பிரயோஜனம் இல்லடா. நான் இல்லாட்டியும் அம்மாவை நீ பார்த்துப்பேன்னு நான் தைரியமா இருக்கேண்டா விம்மினார் என்னிடம். அப்பா வேலையிலிருந்து ஓய்வு பெறுவதற்குள் என் திருமணத்தை நடத்திவிட வேண்டும் என்று நல்ல குடும்பமாக பார்த்து கீதாவை எனக்கு கல்யாணம் செய்து வைத்தார். பேர குழந்தையையும் பிறந்ததில் அப்பா கொஞ்சம் கவலை மறந்து போய் கொண்டிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு நாள் அப்பா இருண்ட முகத்துடன் யோசனையுடன் உட்கார்ந்திருந்தார். நான் பக்கத்தில் உட்கார்ந்ததும், டே சிவா, அவனை பார்த்தேன்டா, ரொம்ப இளைச்சி எலும்பும் தோலுமுமா, அப்பா பசிக்குதுப்பா, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சின்னு அழுதான். எனக்கு மனசு கேட்கலடா, மெல்ல ஹோட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து விசாரிச்சேன் என்று சொன்னார்.
அவன் கட்டிக்கிட்டவ ரொம்ப மோசமானவடா. பணம் பணம்னு இவனை உலுக்கி இருக்கா. கட்டட வேலை, மெக்கானிக் வேலைன்னு எவ்வளவோ பார்த்துருக்கான். இப்ப செங்கல் லாரி லோடு ஓட்டுறானா. அங்க ஸ்கூல் பக்கத்து கட்டடத்துல லாரி நின்னப்பதான் என்னை வந்து பார்த்தான். அதற்கு பிறகு அவன் அப்பாவை அடிக்கடி ஸ்கூலில் சென்று பார்ப்பதும் கண்ணீர் வடித்து 1000 2000 வாங்கி கொண்டு போவதுமாக அம்மா சொன்னாள். பெத்த மனம் பித்து, உடன் பிறந்தவன் தானே. நானும் அப்பாவிடம் எதுவும் மறுப்பு சொல்லவே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். என்னையும் வழியில் பார்த்து அவன் கதையெல்லாம் சொன்னான். அவன் மகளுக்கு பிறந்த நாளுக்கு புது துணி வாங்க கூட காசு இல்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை என்று அடிக்கடி ஏதாவது சொல்லி வாங்கி கொண்டு போனான். அவன் சொல்வது பொய்தான் என்று தெரிந்தாலும் பெரியவனாக பிறந்து விட்டான் என்று மன்னித்து கொண்டே இருந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா ரிட்டையர்ட் ஆனவுடன் சிவா என்ன இருந்தாலும் அவனும் எனக்கு மகன்தாண்டா, இந்த பணத்தை வச்சு சின்னதா ஒரு வீட்டை கட்டி அவனை தனியா வச்சிடலாம், இங்கேயே ஒரு வேலை பார்த்துக்கிட்டோம், அவன் எங்கோ கஷ்டப்படுறத பார்க்க சகிக்கலடா என்று சொன்னார். மடமடவென்று வீடு தயாராகி மனைவி மகளுடன் வந்து விட்டான். அப்பா சேர்த்து கொண்ட தைரியத்தில் அடிக்கடி வேலைக்கு போகாமல் அப்பாவிடமே காசு கேட்டு கொண்டிருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். மல்லிகா, எனக்கு சிவாவை பத்தி கவலை இல்லை. படிச்சு அவன் காலில் நின்னுட்டான். என் காலத்துக்கு அப்புறம் இந்த சரவணன் என்ன பண்ண போறான்? நாளைக்கு சாப்பாட்டுக்கே திண்டாடுவானோ என்று பேசி கொண்டிருந்தார். சரவணனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணத்தில் இரவு பகல் பார்க்காமல் உழைக்க ஆரம்பித்தார். காலை மாலை என்று ஓயாமல் டியூசன் எடுத்தார். அதோடு பென்ஷன் பணம் என்று சேமித்து சரவணனுக்கு இன்னும் 2 வீடுகளை கட்டி அவனுக்கு வாடகை வரும்படி செய்ததும் தான் கொஞ்சம் நிம்மதியானார். மல்லிகா, இந்த பையன் நாளைக்கு வேலைக்கு போகாட்டி கூட ஏதோ பசி ஆத்திக்கிற மாதிரி ஒரு வழி பண்ணிட்டேன். இன்னும் ஒரே வேலை பாக்கி இருக்கு. என்ன பாவமோ, அவன் ஒரு பொண்ணை வேற பெத்து வச்சிருக்கான். அது கல்யாணத்துக்கு கொஞ்சம் சேமிச்சு வச்சுட்டா நான் வீட்டிலேயே உட்கார்ந்துடுவேன் என்று சொன்னார். அப்பா ஓய்வு பெற்றும் ஓயாமல் ஓடிக்கொண்டிருந்தது எனக்கு வருத்தமாக இருந்தது. அவர் உடல்நிலையில் அக்கறை காட்டிக் கொள்ளாமல் போய்க் கொண்டிருந்ததால் வர வர ஓடாய் தேய்ந்து மூச்சு இறைத்து கொண்டிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா, நீங்க இப்படி உடம்ப கவனிக்காம ஒட்டி இருக்கிறது கவலையா இருக்கு. எனக்கு நீங்க வேணும்ப்பா. இப்பெல்லாம் அதிகமா மூச்சரிக்குது உங்களுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துக்கலாமாப்பா என்று கேட்டான். சிவா, அதெல்லாம் கவலைப்படாத, வயசானா அப்படிதான். இன்னும் என்னால 5 வருஷத்துக்கு உழைக்க முடியும். அதுக்குள்ள உங்க 2 பேருக்கும் என்னால என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிடுறேன் என்று சொன்னார்.
அப்பாவின் ரத்தமும் வியர்வையும் செங்கல்லும் சிமெண்டுமாய் கட்டடமாகியது. காலம் என்ன நினைத்ததோ அவருக்கு நிரந்தர ஓய்வை கொடுத்து எங்களை கண்ணீரில் ஆழ்த்தியது. நெஞ்சுவலி என்றவர் ஹாஸ்பிட்டலுக்கு சென்றும் பலனில்லாமல் போய்விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு சமயம் அப்பா சொன்னது நினைவுக்கு வந்தது. சிவா, வயசாயிட்டா என்னால நடமாட முடியாத பட்சம் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு சமயம் என் நினைவு தப்பி ஏதாவது ஆகிடுச்சுன்னா கூட ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி வீண் பண்ணிடாதே என்று சொன்னார். இறப்பிலும் கூட தன் பிள்ளைகளுக்கு சேமிக்க வேண்டும் என்று நினைக்கும் இப்படி ஒரு அப்பாவா என்று எனக்கு தோன்றியது. ஆயிற்று, அம்மாவை கண் கொண்டு பார்க்க முடியவில்லை. டே, அப்பா உங்களுக்காகவே வாழ்ந்தார்டா, எனக்கு துணையா இருக்கணும்னு நினைச்சு பார்க்கலையே என்று சொன்னார். அப்பா வளைய வளைய வந்த வீடு வெறிச்சோடி இருந்தது. ஆயிற்று, 11ஆம் நாள் காரியங்கள் முடிந்ததும் காத்திருந்தவன் போல சரவணன் பேச ஆரம்பித்தது. நெருப்பை அள்ளி கொட்டியது போல இருந்தது. மாமா, இந்த வீட்டுக்கு இப்ப நீங்க தான் பெரியவங்க. அப்பா போயாச்சு, இருக்கிற சொத்தை எனக்கு பிரிச்சு கொடுத்துட்டா நான் போயிட்டே இருப்பேன் என்று சொன்னான். டே, என்னடா இது, அப்பா போய் 10 நாளாச்சு, அதுக்குள்ள சொத்தை பத்தி பேசுற பாவி பயலே. உன்னை பத்தி கவலைப்பட்டே அவர் செத்து போனார். என்னைக்காச்சும் அப்பான்னு அவருக்கு எந்த கடமையாவது செஞ்சிருக்கியா? மல்லிகா அரற்றி அழுது கொண்டிருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். மாமா, அவன் கேட்கறத கொடுத்துருங்க, இனி யார்கிட்டையும் கையேந்த போறான். அவனை பொறுத்தவரை அப்பா பணம் காய்ச்சி மரம்தான், மரமாதான் இருக்கார். சரவணா, அந்த மரம் மண்ணுக்குள்ள போயிட்ட பிறகும் திருந்தலைனா நீ மனுஷனே இல்லடா என்று சொன்னான். சரவணன் சொத்து மதிப்பை கணக்கு போட்டு கொண்டிருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு அப்பா கைப்பிடித்து முதலில் சிலேட்டில் 1 2 எழுத சொன்னதெல்லாம் நினைவுக்கு வந்து கொண்டிருந்தது. அப்பா, அப்பா, நீ சுகமா இருந்ததையே நான் பார்க்கவே இல்லையாப்பா என்று சொன்னான். அப்பா புகைப்படத்தில் பணம் காய்க்கும் மரமாக சிரித்து கொண்டே பார்த்து கொண்டிருந்தார் என்றான்.